வணக்கம். பலமுறை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், நாம் எதை கொடுக்கிறோமோ அதைத்தான் நாம் பெறுகிறோம் என்று. இது ஆன்றோர்களின் வாக்கு. ஆனால் அதை நாம் புரிந்து கொள்வதே இல்லை. இந்த விஷயத்தை நான் பலமுறை என்னுடைய காணொலியில் தெளிவுபடுத்தி கொண்டே வருகிறேன். இது எதற்காக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் என்றால், இதை பற்றிய ஒரு புரிதல் பல பேரிடம் இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட என்ன புரிதலை சொல்ல வந்து விட்டாய் என்று கேட்கிறது என் செவிகளுக்கு கேட்கிறது. இருந்தாலும் செவிகளுக்கு கேட்கும் திறன்தான் இருக்கிறது, பார்க்கும் திறன் இல்லை. கண்களுக்கு பார்க்கும் திறன்தான் இருக்கிறது, கேட்கும் திறன் இல்லை. என்னடா அது இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்றதும் கேட்குது எனக்கு. அதாவது இந்த பிரபஞ்சம் ஆரம்பிச்சிட்டாயா மறுபடியும் பிரபஞ்சம். பிரபஞ்சம் மிக முக்கியமான விஷயம், மிக எளிமையாக கிடைக்கும் விஷயம் விஷயம். அதை நாம் பார்ப்பதே இல்லை. அது வந்து ஒரு அதாவது நமக்கு இப்பொழுது ஒரு கீழே பக்கத்தில் இருக்கும் ஒரு ஒரு ஏடிஎம்க்கு சென்று நம்முடைய வங்கி அட்டையை போட்டு அதில் நம்பரை அழுத்தி உடனே பணத்தை கேட்டால் பணம் வருகிறது. உங்க வங்கி கணக்கில் பணம் இருந்தால் இல்லவா? அதே போல் அந்த இப்பொழுது பிரபஞ்சம் என்னும் ஏடிஎம்மிடம் நம்மிடம் அக்கவுண்ட் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நம் வங்கி பண அந்த அக்கவுண்டில் பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நீங்கள் எப்பொழுதெல்லாம் நம்பரை போடுகிறீர்களோ அப்பொழுது அபரிவிதமான பணம் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சொன்னால் நீங்கள் செய்ய நம்பாமல் இருக்க போகிறீர்களா என்ன? அதை செய்முறையாக நீங்கள் செய்து பார்த்தால்தான் உங்களுக்கு அது புரியும். ஒரு முறை செய்து பாருங்கள், உங்களுக்கு அது திரும்ப திரும்ப வருதா என்று என்று நீங்களே புரிந்து கொள்வீர்கள். என்னிடம் வந்து கேட்காதீர்கள், செய்து பாருங்கள். என்ன அப்படி செய்யலாம்? இந்த பிரபஞ்சத்திற்கு மொழி கிடையாது என்று சொன்னேன். அப்பொழுது எப்படித்தான் அதனுடன் உறவாடுவது, பேசுவது, பழகுவது? ஒன்றுமே தேவையில்லை. நாம் எதை கொடுக்கிறோமோ அதைத்தான் திரும்ப பெறுகிறோம். நாம் சந்தோஷத்தை வெளிப்படுத்தினால் அந்த ஒரு அலைவரிசையில் நம்முடைய விஷயத்தை பிரதிபலித்தால் பிரபஞ்சம் நினைக்கும், ஓ இவனுக்கு இந்த அலைவரிசை மிகவும் பிடிக்கிறது போல இருக்கு, அதுவும் சேர்ந்து நம்முடன் சேர்ந்து ஊ என்று ஒத்து ஊதும். அதுதான் அந்த ஃப்ரீக்குவன்சி தான் அதுவும் மேட்ச் செய்யும். நம் சோகத்தை வெளிப்படுத்தினால் சோகமாகத்தான் நிகழும். சந்தோஷத்தை வெளிப்படுத்தினால் சந்தோஷம், சோகத்தை வெளிப்படுத்தினால் சோகம், கோபத்தை வெளிப்படுத்தினால் கோபம். நாம் எதை கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும் என்று பலமுறை நம்முடைய ஆன்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான உள்ளார்ந்த அர்த்தமும் இதுதான். இதை நாம் புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு, தெளிந்து கொண்டால் இது நமக்கு சிறந்ததாக அமையும். செய்வோமா? நன்றி.